அதாவது கிவி பழம் நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கிவி பழம் வந்து மேலை நாடுகள்ல இருந்து தான் இறக்குமதி செய்யறாங்க. இந்த கிவி பழத்துல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டிய அத்தனை மருத்துவ பண்புகளும் இருக்கு. இந்த பழத்துக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, அதாவது சீனத்து நெல்லிக்கனின்னு கூட சொல்லுவாங்க. இதை நம்ம நார்மலா கேக் மேல வச்சு அழகுபடுத்துறத பார்த்திருப்போம். ஆனா உலகம் எங்குமே சரி பல்வகையான நாடுகள்ல உணவு அடிப்படையிலையும் மருத்துவ அடிப்படையிலும் நடத்தப்பட்ட விரிவான ஒரு ஆய்வுல கிவி பழத்துக்கு ஒரு சிறந்த இடம் கூட கொடுத்திருக்காங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உணவியல் வல்லுநர்கள்லாம் நம்ம டெய்லியும் பயன்படுத்துற பழங்களை பத்தி ஒரு ஆய்வு நடத்துனாங்க. இவங்க ஆய்வு செஞ்ச 18 வகையான பழங்கள்லயும் ரொம்ப சத்து அதிகமா எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா கிவி பழத்துல தான். ஒரு மனுஷன் நல்லா வாழணும்னா குறைஞ்சது அவனுக்கு 9 வகையான சத்துக்கள் அவன் அன்றாட வாழ்க்கையில தேவைப்படணும். அந்த சத்துக்கள்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க சாப்பாட்டுல ஒரு கிவி பழத்தை எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கிவி பழத்துல 9 வகையான சத்துக்களும் அமைஞ்சிருக்கு. அதனால இதுக்கு ஒரு தனி இடம் கூட சொல்லலாம். இப்போ கிவி பழத்தை எப்படி தேர்ந்தெடுக்கலான்ற விஷயத்த பார்க்கலாம். நீங்க கிவி பழத்தை வாங்கும்போது அதோட மேல் பகுதி வந்து தடிமானதாக இருக்கும், உட்பகுதி வந்து சுவையா பழமா இருக்கும். இதோட மேல் பகுதியை நீங்க அழுத்தும் போது அது கொஞ்சம் உள்ள போற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரியான பழம்னு கூட சொல்லலாம். மேலும் நீங்க பெரிய பழம் தான் நல்லா இருக்கும், சின்ன பழம் வந்து சுவை கம்மியா இருக்கும்னு நினைக்காதீங்க. சொல்ல போனா பெரிய பழத்தை விட சின்ன பழம் தான் அதிக சுவையை தரக்கூடியது. அடுத்தது நம்ம பார்க்க போறது கிவி பழத்தோட வகைகள். கிவி பழம் மொத்தம் 3 வகை இருக்கு. ஒன்னு பச்சை நிறம், தங்க நிறம், சிவப்பு நிறம். முதல் முதலா நமக்கு இறக்குமதி செய்யப்பட்ட நிறம் என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை நிறம் தான். இது கடந்த 10 வருஷங்களா அதிகமான அளவுல இறக்குமதி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இதோட உட்பகுதியானது வந்து பச்சை கலர்ல இருக்கும், வெளித்தோல் வந்து பழுப்பு நிறமா இருக்கும். ஒவ்வொரு பழமுமே 50ல இருந்து 60 கிராம் அளவு இருக்கும். இப்போ அண்மைய காலங்கள்ல தான் வந்து தங்க நிறம் கிவி பழம் இறக்குமதி செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட உட்பகுதி வந்து மஞ்சள் கலர்ல இருக்கிறதுனால இதுக்கு தங்க நிறம்னு பேர் வந்தது. ஆனா இதோட வகை வந்துட்டு பச்சை நிறத்தை விட அதிகமான சுவை இருக்கு. இதை தவிர இப்போ மேலை நாடுகள்ல கிவி பழத்துல சிவப்பு நிறம் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கிவி பழத்தோட தோல்ல வந்துட்டு வைட்டமின், கனிமச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் அளவு அதிகமா இருக்கிறதுனால இதை நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட இதயத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கும். இந்த பழத்தை டெய்லியும் தோலோட சேர்த்து சாப்பிடும்போது உங்க உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் சீக்கிரமா இந்த பழத்து மூலம் கிடைக்கும். இந்த கிவி பழத்தோட மருத்துவ பண்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நம்ம உடம்புல கட்டுப்பாடு இல்லாம தெரியும் ரேடிக்கல்கள் தான் பல்வகையான சிதைவு நோய்களுக்கும் செல்களின் சிதைவிற்கும் அடிப்படை காரணமா இருக்கு. இந்த ரேடிக்கல்களோட தன்மையை அழிச்சு நம்மள நோய் இல்லாம காக்கும் ஆற்றல் இந்த கிவி பழத்துல அதிகமா இருக்கு. அதுவும் இயற்கையாவே இருக்கு.
இந்த கிவி பழம் வந்து கண்களுக்கு சிறந்ததுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா முதுமை காலங்களில் ஏற்படுற கண் நோய்களை தடுக்கிறதுக்கு விட்டமின் சி என்ற சத்து இதுல அதிகமா இருக்கு. மேலும் முதுமையின் காரணமா ஏற்படுற சிதைவு நோய்களான கண்புரை, விழித்திரை சிதைவு இந்த மாதிரி நோய்களை கூட தடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த கிவி பழத்துல வந்து இதயத்தோட துடிப்பின் சீரற்ற நிலையில தடுக்கிறதுக்கு துணையா இருக்கு. இதயத்தோட துடிப்பையும் சீராக கட்டுப்படுத்துது. நம்ம உடம்புல பொட்டாசியத்தோட அளவு கம்மியாச்சுன்னா தான் இதய துடிப்புல சீரற்ற நிலை ஏற்படுத்தக்கூடும். அந்த வகையில இந்த கிவி பழத்துல அதிகமான பொட்டாசிய சத்து இருக்கிறதுனால இதய துடிப்பை சீரான நிலையில வைக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இந்த கிவி பழம் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை தடுக்குதுன்னு கூட சொல்லலாம். அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா மாரடைப்பு. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா ரத்த குழாய்கள்ல உள்ள ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்கள், தட்டகங்கள் இது எல்லாமே ஒன்னா குழுமி கட்டியாகவும் அடைப்பாகவும் மாறி இதய தமனிகள்ல ரத்தம் போகாம முழுமையா அடைச்சி மாரடைப்பை ஏற்படுத்துது. இந்த இதய தமனிகள்ல ரத்தம் கட்டி உருவாம தடுக்கிறதுக்கு இந்த கிவி பழம் ரொம்ப உதவியா இருக்கு, இயற்கையாகவும் இருக்கு. கிவி பழம் வந்து பெரியவங்க தான் சாப்பிடணும்னு கிடையாது, உங்க குழந்தைங்களுக்கு கூட நீங்க இதை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா கிவி பழத்துல வந்துட்டு ஃபோலேட் என்ற சத்தும் ஒமேகா 3 என்ற கொழுப்பு அமிலமும் மற்ற பழங்களை விட அதிகமாக இருக்கு. இந்த சத்துக்கள்லாம் வந்து உங்க குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்குன்னு கூட சொல்லலாம். நீங்க இதை வாங்கி கொடுக்கறதுனால உங்க குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கிவி பழத்துல வந்து சர்க்கரையோட குருடியின் அளவு கம்மியா இருக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு மற்ற பழங்கள் மாதிரி வேகமா அதிகரிக்காம கொஞ்சமாகவும் நிலையாகவும் நிலைநிறுத்துது. இதனால நீரிழிவு நோய் இல்லாம காக்கும் ஆற்றல் இந்த கிவி பழத்துல இயற்கையாவே இருக்கு. உடல் எடை கம்மியாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த கிவி பழம் ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற பழங்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த கிவி பழத்துல கம்மியான கலோரிகள் தான் இருக்கு. சாதாரணமா ஒரு பழத்துல 3.8 கலோரிகள் மட்டும்தான் இருக்கும். ஆனா ஆரஞ்சுல 20.9 கலோரிகளும், வாழைப்பழத்துல 22.4 கலோரிகளும், ஆப்பிள்லையும் பேரிக்காயிலையும் சுமார் 32.8 கலோரிகளும் இருக்கு. இதனால உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த கிவி பழத்தை நல்ல உணவுல எடுத்துக்கலாம். கிவி பழத்தோட அடுத்த பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிவி பழத்துல அதிகமான அளவுக்கு நார்ப்பகுதிகள் இயற்கையான வடிவத்துல இருக்கிறதுனால இந்த பழம் சாப்பிட்டீங்கன்னா இயற்கையான மலச்சிக்கலையும் சீக்கிரமா எளிதாகவும் அகற்ற முடியும். இந்த பழத்துல விட்டமின் இ இருக்கிறதுனால பெண்களோட சருமத்தை இளமை பொலிவுடன் வச்சுக்கிறதுக்கு துணையாக இருக்கு. அதே சமயம் பெண்கள் வந்து எளிதாக கருவுறும் தன்மையையும் உருவாக்கி கொடுக்குது. சில பேருக்கு ஏற்படுற மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமா நோய்களுக்கு ரொம்ப சிறந்த உணவாக கூட செயல்படுது. மேலும் நுரையீரல்கள் செயல்திறனை அதிகரிக்க இந்த பழத்தை கூட பயன்படுத்துவாங்க.